நண்பர்களே வணக்கம். Netrikann Subramanian. இன்று நாம் காண இருக்கும் காணொலி நீதிமன்றம் நீதிபதி சம்பந்தமாக. சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதி மீது செருப்பு வீசப்பட்டது. செருப்பு வீசியவர் வழக்கறிஞர், சனாதனவாதி என்று சொல்கிறார்கள். சனாதன தர்மம் உயர்ந்தது என்கிறார்கள். அப்படி என்றால் அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இப்போ நீங்கள் கேட்பீங்க, நீதிபதிகள்லாம் அப்படி நடந்துக்கிறாங்களா? அது வேறு சமாச்சாரம். உச்சநீதிமன்ற நீதிபதி திரு கவாய் அவர்கள் மீது பலரும் பெருமையாக அவரை பற்றி பேசுகிறார்கள். அப்போ நீதிமன்றத்தில் ஜாதி மதம்லாம் பார்க்கப்படுகிறதா? இது நாடா? நம் நாட்டை பெருமையாக நம்ம சொல்லிக்கிறோம் உலகத்தில். இந்தியாவோட கலாச்சாரம் பண்பாடு உயர்ந்துருச்சு, அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு. உலக நாடு போர் இந்தியா பார்த்து இதை இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் என்ன நினைப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள். சார், நாம் அதிகாரிகளை சார்னு சொல்லுவோம், அதே மாதிரி அமைச்சர்களை மாண்புமிகுன்னு சொல்லுவோம், நீதிபதிகளை மட்டும் my Lord your ஆனர்னு சொல்கிறோம். ஏன்? அவர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள், கடவுளுக்கு இணையாக இருந்து தீர்ப்பை கூறக்கூடியவர்கள். கடுகளவும் தீர்ப்பில் ஒரு தவறு வந்துடக்கூடாது, அந்த மாதிரி இருந்து தீர்ப்பு கூறுகிறார்கள் என்பதற்காகத்தான் அவங்களை அந்த அளவுக்கு நாம் மதித்து பேசுகிறோம், செயல்படுறோம். ஆனால் சமீப காலமாக நீதிமன்றத்தில் சில நடக்கக்கூடிய சில கோளாறுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் வருது. இப்போ சமீபத்தில் டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதி மீட்டில் கட்டுக்கட்டாக பணம், தீக்கு இரையான பணத்தை கைப்பற்றினாங்க. அதே மாதிரி நீதிபதிகள் தீர்ப்பை கூறும்போது சிலருக்கு சாதகமாக கூறி அதற்கு பிறகு கவர்னர் பதவியோ வேறு சில பதவிக்கோ ஆசைப்பட்டு ஏதோ செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கருத்துக்கள் வருது. நீதிபதிகள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது. இதெல்லாம் உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. பத்திரிகையில் வருது, தொலைக்காட்சியில் வருது, ஊடகங்களில் வருது. அதை வச்சு தான் நாம் சொல்கிறோம். அப்போது நீதிமன்றத்திலேயும் இவ்வளோ கோளாறுகள் இருக்கும்போது அந்த நீதிமன்றத்தை மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இதற்கிடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு கூத்து, நம்மளை ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லி வரக்கூடியவர்கள் மத்திய மாநில அரசு அவங்க நீதிமன்றத்தில் போய் நின்றுக்கிறாங்க, சண்டை போட்டு குடிமையை பிடிச்சிக்கிட்டு, நான் தான் சரி நீ தான் சரின்னு. இரண்டு பேரும் சேர்ந்து சுமூகமாக மக்களை நல்ல முறையில் வழிநடத்த வேண்டியவங்க குடிமையை பிடிச்சிக்கிறாங்க. அதே மாதிரி ஆளுநரும் மாநில அரசும் சண்டை போட்டு நீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க குடிமையை பிடிச்சிக்கிட்டு. கட்சிக்குள்ளே நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் தலைவர்னு ரெண்டு தலைவரும் குடிமை பிடிச்சிக்கிட்டு போய் நீதிமன்றத்தில் நிற்கிறாங்க. இரண்டு கட்சிக்குள்ளே அவன் தப்பு செஞ்சான் இவன் தப்பு செஞ்சான் அப்படின்னு போய் நீதிமன்றத்தில் நிற்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல கூட்டம் போட்டு மக்கள் இறந்துட்டாங்க, அந்த கட்சி மேலே தான் தப்பு, ஆளுங்கட்சி மேலே தான் தப்பு என்று நீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போது ஆளுபவர்கள், நம்மை ஆள தயாராக இருக்கக்கூடியவர்கள், நான் உங்களை ஆளுகிறேன், எனக்கு வாய்ப்பை கொடுங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாமே சண்டை போட்டுக்கொண்டு குடுமையை பிடிச்சு கொண்டு நீதிமன்றத்தில் போய் நின்னாங்கன்னா, நீதிமன்றமும் சிலர் நீதிபதிகளும் இவர்களை வேற மாதிரி பயன்படுத்துவதாக இருந்தால், இதெல்லாம் ஒட்டுமொத்தமான இந்த காட்சியை மக்கள் பார்க்கும்போது மக்களுக்கு இந்த நாட்டு ஆட்சியாளர் மீதும் அதிகாரிகள் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் ஒரு வெறுப்பு வராதா? நீங்களே சொல்லுங்கள். இதில் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பார்த்தீங்கன்னா பத்திரிகை. பத்திரிகையை பற்றி நீங்கள் என்ன பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். மேலே பத்திரிகையை பூரா ஒருத்தர் காலில் விழுந்திருக்காங்களாம், கீழே ஒரு பத்திரிகையை பூரா இன்னொருத்தர் காலில் விழுந்திருக்காங்களாம், யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்க காலில் விழுந்துறாங்களாம். அப்போது ஜனநாயகத்தின் நான்கு கால்களும் அழுகி போய் விட்டன, செயலிழந்து விட்டன. அப்போ இந்த நாடு எங்கே போகுது? இந்த நாடு நாசமாக போகிறதுதான் அர்த்தம். அப்போ இந்த நாட்டை வழிநடத்தக்கூடியவர்கள் நீங்கள் அவங்களே இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா மக்கள் என்ன செய்வார்கள்? மன்னர் வழியோ மக்களை வழி. இவங்களே தப்பு செய்யும்போது மக்கள் எல்லா தவறையும் செய்கிறாங்க. கடைசியாக ஒட்டுமொத்தமாக என்னாகும்? நம்ம நாடு ஒன்றும் லாய்க்கில்லாத அளவுக்கு போயிடும். இதுக்கு தான் நம்ம சுதந்திரத்தை பெற்றோமா? ஆங்கிலேயர் ஆட்சி செய்யும்போது என்னென்ன குறை சொன்னோம், ஆனால் அவங்களாவது ஒரு டிசிப்ளினை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் டோட்டலாக இந்த தேசத்தில் பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் என்பது சுத்தமாக மறைந்து விட்டது. ஒழுக்கத்தை கொண்டு வர வேண்டும், ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் நம்மளை நல்ல முறையில் வழிநடத்த வேண்டும், நீதிபதிகளும் நம்மளை வழிநடத்த வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.